Hi, good morning to all. இன்றைக்கி Sunday. Sunday அதுவும் காலையிலேயே உழவர் சந்தை கிளம்பியாச்சு. ஏன்னா இந்த வாரத்துக்கு தேவையான காயெல்லாம் பார்த்திங்கன்னா உழவர் சந்தையில் நமக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் உழவர் சந்தையில் போய் காய் வாங்க கிளம்பியாச்சு. போய் காயும் வாங்கிட்டு வந்தாச்சு. என்னென்ன vegetables வாங்கிட்டு வந்திருக்கேன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்ந்து மூணும் சேர்ந்தாப்புல பெரிய கட்டாக ஒன்று வாங்கியிருக்கேன். ஒரு வாரத்துக்கு தேவையானதை மட்டும் உருவி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மீதி இருக்கிறத துவையல் அரைச்சிடுவேன். கத்திரிக்காய் வாங்கியிருக்கேன். கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ பிஞ்சு கத்திரிக்காவாக இருந்தது. அதனால் ஒரு கால் கிலோ மட்டும் ஒரு வாரத்துக்கு மட்டும் தேவையானதை வாங்கிக்கிட்டேன். எலுமிச்சம்பழம் வந்து மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமையில் நான் சுற்றி போடுவோம். வாசப்படியில் அரிஞ்சு வைக்கிறதுக்கு மட்டும்தான் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா பையனுக்கு மட்டும் லெமன் ரைஸ் கலரி லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு லெமன் யூஸ் பண்ணுவேன். வெள்ளேரிக்காய் ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடச்சிது. கூடவே வெள்ளேரிக்காயும் அப்புறம் பச்சை மிளகாவும் வாங்கியிருக்கேன். எப்பயுமே உழவர் சந்தையில் நமக்கு நாட்டு பதார்த்தங்கள் அதிகமாக கிடைக்கும். எப்பயுமே வாரத்துக்கு ஒரு முறை உழவர் சந்தை போயிடுவோம். அந்த உழவர் சந்தைக்கு போகும்போது நமக்கு தேவையான காய்கறிகள்லாம் மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவோம். அங்கே பார்த்திங்கன்னா நமக்கு கொத்தவரங்காய் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. அதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ கிட்ட வாங்கிட்டோம். நூக்கல் கிடச்சிது. அப்புறம் கேரட், பீன்ஸு. இதுதான் இன்றைக்கி இந்த டைம் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் காய்கறிகள். இது நமக்கு கரெக்டாக வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஃப்ரைடேக்குள்ளே இந்த காயெல்லாம் காலி பண்ணுறதுக்கு பார்த்துருவேன் நான். இதுக்கு நடுவில் கீரை கட்டு கிடச்சா நான் அதையும் வாங்கி நடுவில் வாங்கி செஞ்சுருவேன். இந்த வாரம் கேரட், பீன்ஸ், நூக்கல்னு வாங்கினா அடுத்த வாரம் வெண்டைக்காய், சொரக்காய், பொல்லங்காய், பீக்கங்கான்னு இந்த மாதிரி கொஞ்சம் செஃபில் பண்ணி காய்கறிகளை வாங்குவேன். ஏன்னா ஒரே வாரம் தொடர்ந்து சாப்பிடும்போது நமக்கு போர் அடிக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு காய் தீர்ந்துருச்சுனாலும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக போய் உழவர் சந்தையில் வாங்கிக்கலாம். உழவர் சந்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற காய்கறிகள்லாம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து உழவர் சந்தையில் சேல் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு காயுமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். Sunday ஆனால் ஒரு சிலர்லாம் மட்டன் வாங்க கிளம்பிடுவாங்க, சிக்கன் வாங்க கிளம்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் Sunday ஆனால் இந்த மாதிரி உழவர் சந்தைக்கு கிளம்பிடுவோம். அங்கே போய் ரிலாக்ஸாக காய்கறிலாம் வாங்கிக்கிட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா இளநீர் குடிச்சிட்டு அங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இளநீருமே கிடைக்கும். இளநீர் குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து வரும்போது பசங்களுக்கு தனியாக இளநீர் அங்கேருந்தே வாங்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். உழவர் சந்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வர முடியாது. எல்லாமே நமக்கு கிடைக்கும். நாட்டு பதார்த்தமும் கிடைக்கும். இதே மாதிரி கேரட், பீன்ஸு, பீட்ரூட்டு இந்த மாதிரி பதார்த்தமும் நமக்கு உள்ளே கிடைக்கும். அதனால் நம்ம உள்ளே போயிட்டோன்னா நமக்கு தேவையான காய்கறிகள் அனைத்துமே வாங்கிட்டு வெளியே வந்துடலாம்.
உழவர் சந்தையில் மட்டும்தான் நமக்கு பிரண்டை, அப்புறம் முடக்கத்தான் கீரை இந்த மாதிரி ஐட்டம்லாம் நமக்கு நிறையவே அங்கே கிடைக்கும். நாட்டுக்கோழி முட்டை,
பிரண்டை கட்டுலாம் பார்த்திங்கன்னா நமக்கு அவங்களே க்ளீன் பண்ணி உடச்சி நமக்கு க்ளீன் பண்ணி வச்சுடுவாங்க. நம்ம அப்படியே வாங்கிக்கிட்டு வர வேலை மட்டும்தான். அதே மாதிரி முடக்கத்தான் கீரையும் பார்த்திங்கன்னா நமக்கு ஆஞ்சே வச்சுருப்பாங்க. நம்ம அதை அப்படியே வாங்கிட்டு வந்து அலசிட்டு நம்ம தோசை ஊற்றிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நமக்கு எல்லாமே உழவர் சந்தையில் கிடைக்கும்.
மார்க்கெட்
பெஸ்ட்டாக உழவர் சந்தை பெஸ்ட்டான்னு கேட்டால் நான் உழவர் சந்தை தான் சொல்லுவேன். நான் எப்பயுமே மார்க்கெட்கே போக மாட்டேன். ஏன்னா உழவர் சந்தையில் நமக்கு எல்லாமே கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காததும் நமக்கு அங்கே கிடைக்கும். அதனால் அங்கே போனோன்னா நம்ம காயுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா கிராமத்துலேருந்து வரதுனால நமக்கு ஒவ்வொரு காயுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நீங்கள் உழவர் சந்தையில் வாங்குவீங்களா, மார்க்கெட்டில் வாங்குவீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.